World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
உயர்நிலை ஆசிரியர் உயர்திரு எம் ஏ ஜெய அருண் அவர்கள் ஒரு சிறப்புரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பழனி மீட்டிங்கில் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சந்திச்சிருக்கோம் இல்லையா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் ஆசிரியர்கள் வந்து ஒரு பெரும் பங்கு வகித்தாலும் இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருந்தது யாருன்னு பார்த்தா நம்மளது திண்டுக்கல் மாவட்ட தர்மசாஸ்திர ஜோதிட வித்யாலயாவின் தலைவி சௌமியா அம்மா அவர்களுக்கும், அதே போல் துணைத் தலைவர் என்னங்க எனக்கு பேச விட மாட்டீங்களா நீங்கள், பிரியாம்மா அவர்களுக்கும், அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து இவங்க மட்டும் தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா கிடையாது. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் குடும்பமே சேர்ந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும் இல்லையா? அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா புனிதவதின்னு கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க புண்ணியவதின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறத வந்து பொதுவாக எல்லா பேரண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைக்கு வந்து அதிகமாக சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஒரு பெண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பிறகு எதுக்கு எடுத்தாலும் என்ன வந்து எங்கிட்டே கேட்குற, எதெல்லாம் உங்கள் புருஷங்கிட்ட கேட்கலாமில்ல, அப்படியெல்லாம் வந்து ரெண்டு குழந்தையும் வேறுபாடு பார்க்காம இவங்களுடைய வெற்றிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து ஒரு தூணாக செயல்படுறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு வாழ்த்துக்கள்மா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா தாய் சப்போர்ட் பண்ணாலும் கண்டிப்பாக கணவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா கணவர் இல்லாமல் எந்த ஒரு பெண்ணாலுமே முன்னுக்கு வர முடியாது. அந்த வகையில் வந்து என் தங்கச்சி வந்து தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியம் பண்ணாங்களோ இல்லை என்னன்னு எனக்கு தெரியல. உண்மையிலுமே வந்து நான் எப்போ கால் பண்ணாலும் மாப்பிள்ளை உங்கள் தங்கச்சி வந்து நான் எந்த ஒரு வேலையுமே வாங்குறதில்ல. நான் யோசிப்பேன் நான், என்னடா இது இந்த காலத்தில் இப்படி ஒரு மாப்பிள்ளையை பார்த்துட்டோமா அப்படின்ற மாதிரி. ஆனால் நான் வந்து அவர் என்னமோ வந்து பேச்சுக்கு தான் சொல்கிறாருன்னு நினச்சேன். ஆனால் அவங்க கிட்ட விசாரிக்கும் போது தான் நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வந்து அந்த மாதிரி ஒரு குறையை வந்து சொன்னதே கிடையாது. அதனால் வந்து என்னுடைய கிருபா மாப்பிள்ளை அவர்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஃபேமிலியாக இருக்கும்போது இவங்களை தாண்டி பார்த்தீங்கன்னா அண்ணனுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ண சரவணன் ஐயா அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் வந்து இந்த ஒரு மாநாடு வந்து என்னதான் நடந்தாலும் எப்பயுமே வந்து ஒரு குரு என்பவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னிலை வகிக்கணும் இல்லையா? எப்பயுமே எந்த ஒரு சுப காரியங்கள் நடந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா குரு அப்படின்றத நம்ம மறக்க முடியாது. அதே போல் எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழிகாட்டி. ஏன்னா நாங்கள் வந்து குரு இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாடத்தையும் எந்த ஒரு வித்தையும் கற்றுக்க முடியாது. நாம் வேணால் வந்து சொல்லிக்கலாம், நான் அதில் வந்து பெரிய ஆள், இதில் வந்து பெரிய ஆள். ஆனால் நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப்லேயோ இல்லை ஏதோ ஒரு புக்கு படித்தாலும் ஒரு குரு சொல்லி கொடுக்காம வந்து அந்த வித்தையை வந்து கை தேருமா அப்படின்னா கண்டிப்பாக கை தேராது. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அதே போல் வந்து என்னதான் ஒரு மாணவர்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்களையும் வந்து கௌரவப்படுத்தணும் இல்லையா? ஒரு சிலர்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, உனக்கு எனக்கு நீ என்ன படிச்சிட்டியா, அவ்வளோதான் சம்பந்தம் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் நம்ம நேரில் பார்த்தா கூட நம்ம பேர் யாருன்னு தெரியாது. ஆனால் நம்ம குரு அப்படி கிடையாது. மாணவர்களை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜோதிடர் ஆக்கி அவங்கள வந்து ஆசிரியராக்கி அவங்கள வந்து கௌரவப்படுத்துறதே வந்து பெரிய விஷயம். ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குரு அப்படி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு அழகை பார்க்கக்கூடிய ஒரு ஆள், இந்த கலியுகத்தில் கர்ணன்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை நம்ம பேருக்கு பார்க்குற மாதிரி ஆனால் நேரில் பார்க்குறோம். அந்த வகையில் என்னுடைய குருவுக்கு நான் வந்து நமஸ்காரம் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நபர்களை வந்து நமக்கு வந்து ஒரு சிலர் வந்து அறிமுகப்படுத்துவாங்க. அது யாராக வேணாலும் இருக்கலாம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எனது குருவை வந்து எனக்கு அறிமுகப்படுத்திய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி, மொத முதல்ல நான் வந்து அந்த டிவியில் வந்து திருமணம் பொருத்தம் அந்த ஒரு வீடியோவை பார்த்து நேராக வந்து இங்கே சரண்டர் ஆனவன் தான். அதுக்கு வந்து குருவை வந்து அறிமுகத்துக்கு ஒரு காரணமாக இருந்த ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி அதன் உரிமையாளர் எனது மாமா முத்துப்பாண்டி ஐயா அவர்களை வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு ரெண்டரை வருஷமே பழக்கமாயிருச்சு. அவர் மாப்பிள்ளன்னு கூப்பிட்றதும் நான் மாம்சன்னு கூப்பிட்றதும் அந்த மாதிரி ஒரு பழக்கமானதுனால அதை அப்படியே கொஞ்சம் விட்டு போக முடியல. சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எல்லாருமே கண்டிப்பாக அஸ்ட்ராலஜராக இருப்போம் இல்லையா? நம்ம வாடிக்கையாளர்கள் பார்க்கும்போது நம்ம எல்லா விதத்துக்கும் நம்ம பலன் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி சொல்கிறோமா அப்படிலாம் கிடையாது. இப்போ வந்து நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ முருகன் அப்படின்னா இப்போது நான்காம் இடத்துல வந்து ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்குதுன்னு ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம். அந்த அவங்களுக்கு வந்து ஒரு வித பலனை சொல்கிறோம். இன்னொரு ஜாதகம் பார்க்கும்போது அவர்களுக்கும் நான்காம் இடத்துல செவ்வாய் தான் இருக்கும். ஆனால் நம்ம இந்த இவங்களுக்கு சொன்ன பலனை சொல்லியிருக்க மாட்டோம், அவங்களுக்கு வேற ஒரு பலன் சொல்லியிருப்போம் இல்லையா? இது எதுக்கு நடக்குது அப்படின்னா நம்ம ஜாதகம் பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு வந்து ஜாதகத்தை எடுத்து வச்சோடனே ஒரு பயம் வந்துடும். இப்போ நம்ம என்ன நம்ம சொல்கிறது, இது வேறு என்ன கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் ஒரு அடிப்படை படிக்கிறீங்கன்னு வைங்களேன், அதுக்கு தகுந்த ஒரு வாடிக்கையாளர் தான் இறைவன் வந்து உங்ககிட்ட அனுப்புவார். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த மனநிலையில் தான் அவங்க வந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் உயர்நிலை படிக்கிறீங்க அப்படின்னா அப்போ என்ன ஆகும், நாலேஜ் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரியான வாடிக்கையாளர்கள் வந்து இறைவன் வந்து உங்ககிட்ட அனுப்புவார். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தெளிவாக இறங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுப்பாரே தவிர எந்த ஒரு சூழ்நிலையிலும் காரணம் இல்லாமல் இறைவன் உங்ககிட்ட ஒரு வாடிக்கையாளரை அனுப்ப மாட்டார். ஓகேங்களா? அதை நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயம் இல்லாமல் நீங்கள் பலன் சொல்லும்போது கண்டிப்பாக எல்லாமே தெளிவாக தான் நடக்கும். அதே போல் வந்து நம்ம நிறைய விதம் படிச்சிருப்போம். அடிப்படை படிச்சிருப்போம், உயர்நிலை படிச்சிருப்போம், முதுநிலை படிச்சிருப்போம், நிறைய வகைகள்லாம் படிச்சிருப்போம். இதை வந்து எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடிப்படை உயர்நிலை முதுநிலையெல்லாம் வந்து படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. எங்கே அப்படின்னா நம்ம டிஎஸ்ஜேவியில் மட்டும்தான், வேற எங்கே அப்படின்னா சொல்லி வந்து கேள்விப்பட்டதில்லை. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து கருத்து என்னன்றது முக்கியம். நாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி சுற்றி வலிச்சு வள வள கொல கொலன்னு போகாமல் ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட் டு பாயிண்ட் அப்படி சொல்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வகுப்பு அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான வகுப்பாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் வந்து நிறைய வந்து நம்ம சிலபஸ் எல்லாம் மாறி இந்த மாதிரி ஒரு புதுமையாக தான் இருக்குது. அடுத்ததாக வந்து நான் என்ன தான் நம்ம வந்து இதெல்லாம் படித்தாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடர் அப்படின்னா கம்பல்சரி வந்து வர்க்க சக்கரம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். வர்க்க சக்கரம் தெரியாமல் நான் ஜோதிடர் அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து சிறப்பாக இருக்குமே தவிர நார்த் இந்தியன்ஸ் பக்கம் போனீங்க அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கவே இருக்காது. இதெல்லாம் வந்து நான் ஒரு உண்மையான ரீசன் தான் நான் சொல்கிறேன். ஸோ ஏன் வர்க்க சக்கரத்தை படிக்கணும்? ஒரு ரீசன் வேணும் இல்லையா? என்னங்க அடிப்படை உயர்நிலை முதுநிலை தாண்டி வர்க்க சக்கரத்தை ஏங்க நாங்கள் படிக்கணும் அப்படின்னு ஒரு கொஷின்லாம் இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ நாம் வந்து ஜோதிடம் படிக்கிறவங்களாம் மேக்ஸிமம் இந்த நைன்டி கிட்ஸு இந்த டூ கே கிட்ஸுலேருந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கல்வி நாலேஜ் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? மினிமம் வந்து பார்த்திங்கன்னா டென்த்தாச்சும் படிச்சிருப்பாங்க இல்லையா? டுவெல்த்து படிச்சிருக்கலாம், காலேஜு இதெல்லாம் படிச்சிருக்கலாம். இப்போ இவங்க தானே வந்து படிக்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி காலகட்டங்களை படித்தவங்களாம் ஒரு செவன்ட்டீஸு எயிட்டிஸு ஒரு சிக்ஸ்டீஸில் எவ்வளோ படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதிகபட்சம் எவ்வளோ படிச்சிருப்பாங்க ஜோதிடம் படித்தவங்களாம்? Any one idea? ஐந்தாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு, இப்படி தான் எட்டாவது. ஐயா நீங்கள் எட்டாவது படிச்சீங்களா? அப்படியா? ஓகேங்களா. இந்த மாதிரி தானே படிச்சிருப்பாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, அப்போ எடுத்த பலனுக்கும் இப்போ நாம் வந்து டிகிரி படிச்சிருக்கோம், இப்போ நாம் சொல்கிற பலனுக்கும் முரண்பாடு இருக்கா இல்லையா? ஒரு காமன் இருக்கா இல்லைங்களா? இருக்கு. சரி, அப்போ இருந்த கணிதத்துக்கும் இப்போ இருக்கிற நம்ம கணிதத்துக்கு போடும்போதும் எப்படி இருக்கு? வித்தியாசம் நிறைய இருக்கு. அவங்க அந்த காலத்தில் படிச்சது மூணாவது தான், ஆனால் அவங்க போட்ட கணிதத்தை நம்மளால போட முடியல. இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்கு. சாதாரணமாக நம்ம ஜாதக கணிதம் நம்ம போட்டு நடத்தும் போதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க, சாதாரண ஜாதக கணிதம். ஆனால் அந்த காலத்தில் அவங்க வந்து வர்க்கத்தை வந்து பின் பாயில பிரித்து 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 வச்சிருக்காங்க. டிகிரி படிச்ச நம்மளாலே முடியல. ஆனால் அப்போ படிச்சது மூணாவது. அப்போது அவங்க வந்து சிறந்த வந்து ஒரு கணக்கீட்டாளரா, நாம் சிறந்த கணக்கீட்டாளரா? அவங்க சிறந்த கணக்கீட்டாளர். இங்கே நாம் தோக்குறோமா இல்லை அவங்க தோக்குறாங்களா? எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலன் நம்ம சொல்லும் போது வெறும் ராசி கட்டத்தை வச்சு பலன் சொல்லுவது என்னை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு வந்து நாற்பது பர்சன்டேஜ் அதே சொல்லுவேன்னா சொல்ல மாட்டேன்.
இதை என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, ஜோதிட துறையை பற்றி கொஞ்சமாவது புரிஞ்சவங்க சொல்லக்கூடிய பதில் இந்த பதில் தான். ஓகேங்களா? நாம் ராசி கட்டத்தை வந்து நம்ம பலன் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, நடக்குமா அப்படின்னா நடக்கலாம். பதில் என்னவா இருக்கும்? நடக்கலாம். நடக்கும் அப்படின்னு சொல்றது வர்க்க சக்கரம். ஓகேங்களா? இங்கே நாம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் இப்படி கொஞ்சம் இப்போ நிறைய ட்ரோலாக நடக்கும். ஜோதிடர்களை பார்த்து இவங்க இப்படி சொன்னாங்க இப்படி நடக்கலை, அது சொன்னாங்க அப்படி நடக்கலை, நிறைய ட்ரோல் நடக்குது இல்லைங்களா? இதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா நாம் தான் சொல்லி கொடுக்கறதுக்கு நமது குருநாதர்கள் ரெடி, ஆனால் அதை படிக்கிறதுக்கு நாம் தான் ரெடி இல்லை. காரணம் என்ன அப்படின்னா மேத்ஸ். எனக்கு கணக்கீடு வர்றதுனால நான் அந்த கிளாஸ் போய் சேர மாட்டேன். கணக்கீடு வரல அப்படின்றனால கிளாஸ் போய் சேர மாட்டேன். ஏங்க அந்த காலத்தில் மூணாவது படிச்சவங்க போடுற கணக்கு இந்த காலத்தில் டிகிரி படிச்சவங்களால போட முடியுமா முடியாதா? முடியாதா? முடியும். அந்த கான்ஃபிடென்ட் நமக்கு வேணும். ஓகேங்களா? வர்க்க சக்கரத்தில் சொல்ல முடியாத விஷயங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு நான் வந்து இதுக்கு முன்னாடி வர்க்க சக்கரம் உங்களுக்கு யாராவது படிச்சிருந்தா அவங்க கிட்ட கேட்குறேன். எல்லாம் படிச்சிருப்பீங்க, ஏதாச்சும் சொல்ல முடியாத விஷயம் ஏதாவது இருக்கா? எல்லாமே அடங்கும். நம்ம ஜோதிடத்தில் வந்து சொல்ல முடியாத ஒரு விஷயன்றது எதுவுமே கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அதுலேயும் என்ன என்ன அப்படின்னா நமக்கு தகுந்த மாதிரி தான் வந்து இப்போது கால்குலேஷன்லாம் வந்து நிறையா ரெடி ஆகிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டமான கால்குலேஷன்லாம் கிடையாது. நீங்கள் வேணால் சொல்லிக்கலாம், ஒரு பாவகத்தில் வந்து நிறைய காரகத்துவம் இருக்குது. அந்த கிரகம் எந்த காரகத்துவத்தை வந்து எடுத்து நடத்தும், எந்த காரகத்துவத்தை எடுத்து நடத்தும்னு யாராவது சொல்ல முடியுமா? ஒரு இப்போ ரெண்டு இப்போ நான்காம் பாவத்தில் வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா நான்காம் பாவத்தில் நிறைய காரகத்துவம் இருக்குது. அப்போ அந்த செவ்வாய் வந்து எந்த காரகத்துவத்தை எடுத்து அவருக்கு பலன் சொல்வார்? உங்களுக்கு வீட்டுக்குன்னு சொல்வாரா, இல்லை கல்விக்குன்னு சொல்வாரா, இல்லை ஒழுக்கத்துக்குன்னு சொல்வாரா, இல்லை ட்ரெஸ்ஸுக்குன்னு சொல்வாரா, இல்லை உங்கள் சுகத்துக்குன்னு சொல்வாரா? இது நம்ம எங்கே திணறுவோமா திணற மாட்டோமா? கட்டாயம் திணறுவோம். ஆனால் வர்க்க சக்கரத்தில் அப்படிலாம் கிடையவே கிடையாது. வர்க்க சக்கரத்துக்கு வீடு அப்படின்னா அதுக்கு ஒரு வர்க்கம் இருக்குது. சுகத்துக்கும் தனியாக வர்க்கத்தை வந்து பிரித்து வச்சிருக்காங்க, ஒழுக்கத்துக்கும் தனியாக பிரித்து வச்சிருக்காங்க இல்லையா? அப்போ ஒரு விஷயத்தை வந்து நமக்கு வந்து பிரித்து பார்க்க தெரியணும். அங்கே வந்து பிரித்து வைக்கிறதுன்னு சாதாரணமாலாம் வைக்கல. உனக்கு இது கிடைக்கும் கிடைக்காது, தசாபுத்தி மட்டும்தான், வர்க்கம் தசாபுத்தி இது இருந்தால் போதும், உங்களால் வந்து எல்லாமே பதில் சொல்ல முடியும். அதே போல் வந்து இங்கே நம்ம நிறைய தப்பு பண்ணுறது என்ன அப்படின்னா, வர்க்கத்தில் வந்து நமக்கு தொழில்னு ஒன்று நிர்ணயம் பண்ணியிருக்கு, அதுதான் நமக்கு விதி. அந்த விதி பிரகாரம் தான் நமக்கு தொழில்னே அமையும். அதை சேர்த்து வச்சு நம்ம படிப்பு சொல்லி கொடுத்தோம்னா வருங்கால இளைய தலைமுறையை வந்து நம்மளால் காப்பாற்ற முடியும். ஆனால் நம்ம அப்படி சொல்கிறது கிடையாது. ஜாதகத்தை எடுக்கிறோம், நான்காம் பாவகத்தை பார்க்குறோம், அந்த அதிபதி எப்படி அப்படி சொல்லிட்டு போயிடுறோம். இதனால தான் வந்து நிறைய முரண்பாடுகளாக இருக்குது. ஸோ இது என்னடா இது இந்த மாதிரிலாம் வந்து இருக்குமா இருக்காதா அப்படின்னா, இப்போ நான் வாயில் வந்து நிறைய சொல்லலாம், ஆனால் நீங்கள் கிளாஸ்க்குள்ளே போய் படித்தா மட்டும் தானே தெரியும் இது எந்த அளவுக்கு அப்ளை ஆகுது அப்படின்னு. ஸோ இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து வந்து நம்மளுடைய திறமையை வந்து நாம் தான் மேம்படுத்தணும்.
ஓகேங்களா? இதில் என்னென்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒருத்தர் வந்து பாரம்பரிய ரீதியாக வந்து பலன் எடுப்பாங்க, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பிரசன்ன ரீதியாக பலன் எடுப்பாங்க, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரசனத்திலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இடையில வந்து நம்ம குருநாதர் வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் வந்து எடுத்தார். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வந்து பிரிவு வந்து பிடிச்சிருக்கும். நாம் இரவு இந்த இருபத்தி ஏழு வகையான பிரச்சனை சொல்லிக் கொடுக்குறது எதுக்குன்னா, இந்த இருபத்தி ஏழுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க நம்ம சொல்ல கிடையாது. உங்களுக்கு கடிகார பிரசனை வந்து ஈஸியாக இருக்கணும், நீங்கள் அதே பாருங்கள். வெத்தலை பிரச்சனை ஈஸியாக இருக்கணும், அதே பாருங்க. ஓகேங்களா? இதுக்கு தான் வந்து நம்ம இருபத்தேழு பிரச்சனை கொடுக்குறோம். ஏன்னா ஒரு விதத்திலேயாவது ஒருத்தருடைய தலையெழுத்தை நீங்கள் மாற்ற மாட்டீங்களா அப்படின்ற ஒரு அமைப்புக்காக தான் இருக்கிற வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்குறது ஒரு காரணம். ஸோ நீங்கள் வர்க்க சக்கரம் வந்து கம்பல்சரி என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய ஜோதிடர் ஆகணும் அப்படின்னா, நீங்களாம் வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து உங்ககிட்ட ஜாதகம் கொடுக்கும்போது நீங்கள் எதை வச்சு பலன் சொல்கிறீங்க? இல்லைங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ராசி சக்கரம் வச்சு தான் பலன் சொல்லுவோம் அப்படின்னா அவன் கண்டிப்பாக அதுக்கப்புறம் நம்மகிட்ட பார்க்க வரவே மாட்டான். அவங்கள பொறுத்த வரைக்கும் வர்க்க சக்கரம் தான் வந்து அடிப்படையே. நீங்கள் நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் பலன் சொல்லி பார்த்துருக்கீங்களா? இல்லைங்க, அஸ்ட்ரோட்டாக்கள் தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அவங்களுக்கு மட்டும் ரேட்டிங் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக போயிட்டுருக்கு. இதே தமிழ் சாட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக போகல. இதுக்கெல்லாம் காரணம் வந்து என்ன அப்படின்னா நாலேஜ். கேட்குற விஷயத்துக்கு கேட்குற வர்க்கத்தில் போய் கேட்குற டைமில் பலன் சொல்லணும். அந்த மாதிரி சொன்னால் தான் ரேட்டிங்ஸ் வந்து அதிகமாகும். ஸோ இந்த வர்க்க சக்கரெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரு. அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரும் சொல்லிக் கொடுக்குற ஒரு அமைப்பில் இல்லை. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முத முதல்ல வர்க்க சக்கரம் படித்தது நமது குருநாதர் ஐயா கிட்ட தான். அப்போ நான் படித்தது என்னால் அடிப்படை தான். ஸோ அப்போ எனக்கு சரியாக புரியல. இருந்தாலும் அந்த வீடியோ வந்து நான் உயர்நிலை வந்துட்ட பிறகு நான் படிப்பேனா படிக்க மாட்டேனா? ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா எடுக்கிறாரு, இன்னும் ரெண்டு மூணு பேர் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. நான் மோஸ்ட்லி வந்து வேறு எங்கேயும் நான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட மைண்டை வந்து செலுத்துறது கிடையாது. ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து ஒரு குரு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு மாணவனின் அழகு என்ன அப்படின்னா அவங்க சொல்லி கொடுத்த விஷயத்தை வந்து எப்படி மல்டிபிள் பண்ணணும்னு பார்க்கறது தான். வரல வரல வரலன்னு உக்காண்டிருக்கிறது கிடையாது. நாம் எந்த அளவுக்கு வந்து மல்டிபிள் பண்ணுறோம் அதை பொறுத்து தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வர்க்க சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயாவில் இப்போ ஆரம்பமாகி ஒரு ரெண்டு நாள் எப்படியெல்லாம் தர்ம இது ஒரு வர்க்க சக்கரம் வந்து இயங்குது அப்படின்ற ஒரு கிளாஸ் தான் போயிட்டுருக்கு. இங்கே பார்த்துக்கக்கூடிய அனைத்து நான் ஜோதிடர்கிட்ட நான் தெரிவிக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வர்க்க சக்கரம் வந்து பார்க்காம நீங்கள் வந்து பெரிய அளவில் பலன் சொல்ல முடியுமானா கண்டிப்பாக வந்து முடியவே முடியாது. இது ஒரிஜினலாக நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஆளாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்டு கூட நீங்கள் படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து இப்போ பழனியில் வந்திருக்கீங்க இல்லையா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜோதிட கடவுள் அப்படின்றது நம்மளுடைய முருகப்பெருமான் தான். உங்களுக்கு என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்ததிபதி ஒரு கடவுளாக இருந்தாலும் இந்த ஜோதிடத்துறைக்குன்னு நம்ம பொதுவான கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான். அவருடைய அருள் இருந்தாவே போதும், நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வந்து ஜோதிடர் ஆயிடலாம். சரி, ஓகே. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசுறதுக்கு வாய்ப்பளித்த இந்த குருநாதருக்கு நன்றி சொல்லி இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
சரி, ஓகே. என்னுடைய mobile number six three eight zero eight seven eight five three zero. நான் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வர்க்கத்தை வச்சு தான் பலன் சொல்லிட்டு இருக்கேன். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு வந்து பர்சனல் லைஃப்பில் வந்து ஏதாவது ரொம்ப டீப்பாக தெரியணும் அப்படின்னா என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு உண்டான பலனை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.
மிகவும் அற்புதம். வர்க்க சக்கரம் நம்ம ஜோதிடர்கள் ஒவ்வொருமே கற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு பாடம், உயர் பாடம்னு சொல்லலாம். ஏன்னா கணிதம் தெரியாத ஒரு ஜோதிடர் ஜோதிடராகவே முடியாது. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய பிறந்த நேரத்தை சரி செய்யக்கூடிய திறமை நமக்கு தெரியணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் தெரியணும்னா வர்க்க சக்கரம் கற்றுருக்கணும். வர்க்க சக்கரங்களை எல்லாருமே கற்றுக்கங்க. வகுப்பு போயிட்டுருக்கு. சேராதவங்க, இது வரைக்கும் சேராத இருக்கிறவங்க சீக்கிரமாக வந்து என்னையோ அல்லது அருணை கூட தொடர்பு கொண்டுக்கலாம். தர்மசாஸ்திராவில் யார் தொடர்பு கொண்டாலும் உங்களுக்கு வந்து அந்த வகுப்புகளில் இணையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மிகவும் அற்புதமாக பேசிய நமது உயர்நிலை ஆசிரியர் அருண் அவர்களுக்கு இப்போ பொன்னாடை போட்டு சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.